திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, இந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, டிசம்பர் மாத பலன் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாதம் மாதம் நம்மளுடைய சேனல்ல நிறைய பலன்கள் அப்படிங்கிறது வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து பதிவுகளையும் பார்த்துட்டு வாங்க. முதல் விஷயம், மாத பலன் நம்ம எதற்கு பார்க்கிறோம்? ஏன்னா எல்லாருமே கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த ராசிக்கு நல்லா இருக்கு, இந்த ராசிக்கு நல்லா இருக்கு, மாசம் மாசம் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, நல்லா இல்லைன்னு சொல்றாங்க, ஆனா எங்க லைஃப் இப்படியே போயிட்டு இருக்கு அப்படிங்கிற நிறைய கேள்விகள் வந்துகிட்டு இருக்கு. இப்ப இதற்கு ஒரே ஒரு சின்ன விளக்கம் அப்படிங்கறத நான் சொல்லிக்கிறேன் உங்களுக்கு. ஒரு கிரகம் மாதம் மாதம் மாறும் பொழுது உங்க ஜாதகத்துல இப்ப இங்க வந்து உங்களுக்கு செவ்வாய் இருக்காருன்னா இந்த இடத்துல அடுத்து சனி வரும்பொழுது என்ன செய்வார்? இப்போ உங்க ஜாதகத்துல இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, இப்போ விருச்சிக ராசியில நாலு கிரகங்கள் இருக்கு. இப்ப இந்த நாலு கிரகமும் உங்க ஜாதகத்துல விருச்சிகத்துல ஏதாவது கிரகம் இருக்கான்னு பாருங்க. அப்ப இந்த நாலு கிரகங்களும் அதோட ஜாயின் பண்ணி வரும்பொழுது என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கறத நம்ம ஃபர்ஸ்டா எடுக்கணும். அது வந்து உங்களுக்கு உங்க ஜாதகத்தை வச்சு பார்க்கணும். அப்படி இல்லைனாலும் நான் சொல்லக்கூடிய முறையில விருச்சிக ராசிக்குள்ள இந்த கிரகங்கள் வரும்பொழுது என்ன நடக்கும் அப்படிங்கிறது கம்பல்சரி ஒரு எழுபது சதவீதம் நிச்சயம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. மிச்சம் ஒரு முப்பது சதவீதம் அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா உங்க ஜாதகத்தினுடைய அமைப்பு தான். உங்க ஜாதகத்துல தசாபுத்திகள், அதே போல உங்க ஜாதகத்துல கிரக நிலைகள் இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கறத வச்சு நம்ம எடுக்கும் பொழுது அக்யூரேட்டாக நூத்துக்கு நூறு சதவீதம் நாம என்ன பலன் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இது மாத பலன்களை எடுக்கும் பொழுது இந்த இடத்துல இது எது வரும்பொழுது இதை செய்யுங்க, இதை செய்யாதீங்க அப்படிங்கறத நான் தெளிவா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறேன். அதை மட்டும் பயன்படுத்திக்கோங்க. செய்யுங்க, இது நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி மட்டும் நீங்க மூவ் பண்ணுங்க. இல்ல இது வேண்டாம், இது நடக்காது, இந்த பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத நோக்கி உங்களுடைய பயணத்தை தொடர வேண்டாம். என்ன இருக்குதோ அதை மட்டும் அப்படியே மூவ் பண்ணி கொண்டு போனீங்கனாலே இந்த மாத பலன் உங்களுக்கு முழுமையாக பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. இப்போ இந்த மாசம் என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல பாத்துக்கலாம். குரு பகவான் பாத்துட்டீங்கன்னா மிதுன ராசிக்கு அப்படியே அதிசாரம் பெற்று மேல இந்த மாசம் வந்திருக்காரு. அதுவும் பாத்தீங்கன்னா வக்கரகதியில தான் இருக்காரு. அடுத்தது பாத்துட்டீங்கன்னா செவ்வாய் ஏழாம் தேதி தனுசு வீட்டுக்கு வருது. அதே போல சுக்கிரன் இருபதாம் தேதி தனுசு வீட்டுக்கு வரார். அதே போல அஹ் சூரியன் பதினஞ்சாம் தேதி தனுசு வீட்டுக்கு வருது. மூணு கிரகங்கள் இந்த மாசம் தனுசு வீட்டுக்கு வராங்க. அதே போல புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாத்துட்டீங்கன்னா ஆறாம் தேதி தன்னுடைய ஆஹ் துலா வீட்டுல இருந்து செவ்வாயினுடைய வீடாக இருக்கக்கூடிய விருச்சிகத்துக்கு வரார். சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகி விட்டார். அதனால அது வந்து கவலையப்பட வேண்டியதுல, குரு மட்டும்தான் வக்கரத்துல இருக்கார். அது மட்டும் ஒவ்வொன்றும் எப்படி இருக்கும் அப்படிங்கறத ஒரு ஜாதக ரீதியா நான் முழுமையா கொடுக்குறேன். சனி வக்கரம் ஆனாலே நிறைய பேருடைய லைஃப் அப்படிங்கிறது நிறைய சேஞ்சஸ் வரும் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம பலன்களை முழுமையாக பார்க்கலாம். கன்னி ராசிக்குண்டான டிசம்பர் மாத பலனை பத்தி பார்க்கலாம். கன்னி ராசி முதல்ல சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, நேரா சனி பகவான் ராசியை பார்த்துட்டு இருக்கார். இத்தனை நாள் வக்கரமாயி பார்த்துட்டு இருந்தார். வக்கரமாகிறதுனா கோபம், பிடிவாதம், உங்களுக்கே தெரியாம இந்த ஒரு நாலஞ்சு மாசம் எப்படி இருந்திருப்பீங்க, அதிக கோவப்பட்டிருப்பீங்க, பிடிவாதம் பண்ணிருப்பீங்க. நீங்க ஏன் இப்படி பேசுறீங்க, நீங்க ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியாத ஒரு சூழ்நிலையை கொடுத்துருக்கும். அதுவும் பாத்துட்டீங்கன்னா குறிப்பா கடன் சார்ந்த விஷயத்துல, திருமணம் சார்ந்த விஷயத்துல, கணவன் மனைவிகளை பேச்சுவார்த்தையில, ஏன்னா சனி பகவான் அஞ்சு ஆறு குடையவர். குழந்தைகள் விஷயத்துல ரொம்ப கடினமா இருக்கிறது, குழந்தைகளுக்கு உண்டான விஷயங்கள் பண்ண முடியல, செய்ய முடியல, ரொம்ப டிப்ரெஷன் ஆகுறது, அல்லது வாழ்க்கையினுடைய எதிர்காலத்தை நினைச்சு தனக்கு இப்படியே ஆயிருமா அப்படின்னு ஒரு மனவலி, அதனுடைய ஒரு தாக்கம் அப்படிங்கிறது உங்களை ரொம்ப ஹை டிப்ரெஷன்ல கொண்டு போய் விடுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள். இதுல கண்டசனி முதல்ல அது செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, கணவன் மனைவி பிரிக்கிறது அது ஃபர்ஸ்ட் வந்தோன்னு செய்யும், சந்தேகத்தை ஏற்படுத்தும். குடும்பத்துக்குள்ள பிரச்சனையே இல்லைனாலும் தேவையில்லாத மூணாவது மனுஷர்கள் மூலமாக ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து விடும். இதெல்லாம் தான் ஃபர்ஸ்ட் நடக்கும். அப்ப இதெல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் ஹையா இருந்திருக்கும். இப்போ சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். அதனால இதனுடைய பாதிப்புகள் எல்லாமே குறைஞ்சிருச்சு. தேவையில்லாம பெருசா இருந்த விஷயம் எல்லாமே அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு படியா இறங்கிட்டு வருது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். சரி, இப்ப நமக்கு வந்து இவ்வளவு இருந்தாலும் ராசி அதிபதி பலமா இருக்காருன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். இப்ப ராசி அதிபதியும் பத்தாம் அதிபதியுமான புதன் பகவான் மூணாம் வீட்டுக்கு வரப்போகிறார். ஆறாம் வீட்டு வரை, அதாவது ஆறாம் தேதி வரைக்கும் ரெண்டாம் வீட்டுல இருக்கார். உங்களுடைய பண தேவைகள், உங்களுடைய குடும்ப தேவைகள், உங்களுடைய சுய தேவைகள், தொழில் ரீதியாக யாராவது சந்திக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாமே ஆறாம் தேதிக்கு முன்னாடி வைத்துக் கொள்வது என்பது நல்லது. ஆறாம் தேதிக்கு மேலேயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மூணாம் இடம் அப்படிங்கிறது ஒன்னும் பெரிய மறைவு ஸ்தானம் அப்படிங்கிறது கிடையாது. எப்படியும் உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். அதனால கொஞ்சம் எஃபர்ட் வந்து கொஞ்சம் அதிகமா போடணும், கடின உழைப்பை போடணும், அவ்வளவுதான். ஈஸியா கிடைக்காது. ஒரு முறைக்கு பல முறை செய்யும் பொழுது அது நமக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதா உண்மை. இதுல இன்னும் நம்ம முழுக்க பார்க்கணும் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா, அவரே பத்தாம் அதிபதியாகி மூணாம் வீட்டுல இருக்கார். இப்ப முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க, தொழில் ரீதியா ஓடிக்கிட்டே இருப்பீங்க. அடுத்து என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், நம்மளுடைய வாழ்க்கை எதை நோக்கி பயணப்படுது அப்படிங்கிறது வந்து ரொம்ப இந்த மாசமெல்லாம் பாத்தீங்கன்னா உங்க மூளை வந்து குடஞ்சிக்கிட்டே இருக்கும். என்ன செய்யலாம், என்ன செய்யலாம், என்ன செய்யலாம் அப்படிங்கிற அடுத்த பாதை என்ன, அடுத்த கட்டம் என்ன, ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது, எதிர்காலம் எப்படி இருக்கும், எப்படி பயணப்படலாம் அப்படிங்கிறதே சிந்தனைகள் அதிகமாகவே போயிட்டு இருக்கும். இப்போ இந்த மாசம் பாத்துட்டீங்கன்னா இந்த நாலாம் இடத்துலயே, இந்த மூணாம் இடத்துலயே பாருங்க, நாலு கிரகங்கள் சேருது. அதுல அடுத்தது என்னன்னா சூரியன். சூரியன் யாரு? உங்க ஜாதகத்துக்கு பன்னிரெண்டாம் அதிபதி. அவர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் மூணுல இருக்காரு. அதற்கப்புறம் பாத்துட்டீங்கன்னா நாலாம் வீட்டுக்கு போயிறாரு. ஆனாலும் குரு பார்வை இருக்கு. இப்ப பன்னிரெண்டாம் அதிபதி மூன்றாம் வீட்டில் இருந்தால் நிறைய பயணங்கள் போவீங்க, நிறைய உங்களுடைய வாழ்க்கை தத்துவத்தை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கிடைக்கும். நிறைய பேருடைய பழக்கங்கள் ஏற்படும். உங்களுடைய கம்யூனிகேஷன் லெவல் அதிகமாகும். ஒரு வெளியூர் போறீங்க, வெளிநாடு போறீங்க அப்படின்னா அங்க வந்து உங்களுடைய பழக்க வழக்கங்களும் அதிகமாகும். நிறைய பேர் வந்து இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு உதவியா இருப்பாங்க. நிறைய பேர்களுடைய சேர்க்கை ஏற்படும் வச்சுக்கோங்களேன். புதிய புதிய நண்பர்களை உருவாகுவாங்க. புதுசா வந்து உங்களுக்கு யோசனைகள் நிறைய பேர் சொல்லுவாங்க. உங்க முயற்சியை வந்து ஹார்ட் எஃபர்ட்டா போட போறாங்க. தூக்கம் நிம்மதியா இருக்கும். மனசுல இருந்து வந்த வலிகள் வேதனைகள் எல்லாமே குறையும். மன ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலக போகுது. அதே போல உங்களுக்கு உடம்பும் கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு உண்டான அதீத வாய்ப்புகளை ஏற்படுத்தி. அடுத்தது சு சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ரெண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதி. அவர் இருபதாம் தேதி வரைக்கும் மூணாம் வீட்டுல இருக்கார். அதற்கு மேல நாலாம் வீட்டுல இருக்கார் குரு பார்வையில.
அப்போ இருபதாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய அதே இடத்துல சுக்கிரன் ரெண்டு குடையவராகவும் ஒன்பதாம் அதிபதியும் ஆகிறதுனால பணவரவு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். பொருளாதாரம் ஓரளவுக்கு சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தந்தை வழியிலிருந்து வந்த சொத்துக்கள் எல்லாமே உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல குரு அமைவாங்க. உங்களை உங்களுடைய பாதைக்கு ஒரு நல்ல குரு கிடைப்பாங்க. ஆனா தசாபுத்தி நல்லா இருந்துருச்சுன்னா வரக்கூடிய நபர் உங்களுக்கு சக்சஸ் கொடுப்பாங்க. இல்லைன்னா தசாபுத்தி நல்லா இல்லைன்னா வரக்கூடிய நபர் உங்ககிட்ட இருந்து சில விஷயங்களை கொடுத்துட்டு உங்ககிட்ட இருந்து நிறைய விஷயத்த புடுங்கிட்டு போயிடுவாங்க. இப்படிதான் நடக்கும். அதனால அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அடுத்தது செவ்வாய். செவ்வாய் யாரு? மூணு எட்டு குடையவர். அவரும் நாலாம் வீட்டுக்கு வர்றார். கொஞ்சம் உடம்பு ஆரோக்கியத்துல பாத்துக்கணும். மூணாம் அதிபதி அப்படின்னு சொன்னா ஏழாம் தேதிக்கு மேல நாலாம் வீட்டுக்கு போறார். ஆனா அவர் எட்டு குடையவராகவும் இருக்கிறதுனால கொஞ்சம் உடம்பு ஆரோக்கியத்தை கவனமா இருங்க. தாயினுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய உடல் ஆரோக்கியம், இதெல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்துவது என்பது ஒரு சிறப்பு. கொஞ்சம் ஆஹ் ஜஸ்ட் பெயின் ஆகுறது, நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த கை வலி, பின்னாடி பேக் பெயின் ஆகுறது, இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் கொஞ்சம் மருத்துவ செலவுகளும் உண்டு. அஷ்டமச்சனி நடக்குது இல்லையா, கண்டச்சனி நடக்குது இல்லையா, அதெல்லாம் கண்டிப்பா அது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஸோ கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். அடுத்தது குரு பகவான். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நாலு மற்றும் ஏழாம் அதிபதியாகி பத்தாம் வீட்டுல வக்கரம். பத்தில் குரு இருந்தால் பதவி பறி போகும், உண்மைதான். குரு எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய கெட்டதை விலக்கிட்டு நல்லதை கொடுப்பார் அப்படிங்கறதான் உண்மை. அப்ப பத்துல குரு இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு போஸ்டிங்ல இருக்கிறீங்க, அதுல இருந்து அடுத்த போஸ்டிங்க்கு போக போறீங்க. ஹை போஸ்டிங்கா தான் இருக்கும், கீழே இறங்க மாட்டீங்க, மேலதான் போக போறீங்க. அப்போ பத்துல குரு இருக்குது அப்படின்னா தைரியமாக இருக்கலாம். ஒரு வேலை, அடுத்த வேலை கிடைக்க போகுது, ஒரு வேலை மாற்றம் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் பண்ணலாம். இல்ல சொந்த தொழில் உங்க ஜாதகத்துல பண்றதுக்குண்டான வாய்ப்புகள், அதோடைய சிந்தனைகள் இதெல்லாம் போய்கிட்டே இருக்கும். இதுக்கு எல்லாத்துக்கிட்டையும் போய் கை கட்டி நின்றுட்டு நம்ம வேலை செஞ்சுக்கிட்டு சொந்தமா ஒரு தொழில் பண்ணிடலாம். ஏன்னா ஏழுல சனி இருக்கும்போது என்ன பண்ணணும்னா பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணலாங்கிற ஐடியா தான் ஃபர்ஸ்ட் கொடுக்கும். பார்ட்னர் போட்டு பண்ணலாம், அதை யாரை நம்புறது, நம்ம ஹஸ்பண்டும் ஒய்ஃபுமே போட்டு பண்ணிக்கலாமா, இல்ல அம்மா பேர்ல பண்ணலாமா, இல்ல யார் கூட்டு சேர்த்திக்கலாம் அப்படிங்கிற நிறைய சிந்தனைகளும் குழப்பத்தையும் கொடுக்கும் இந்த காலகட்டங்கள்ல. ஸோ அதுலயும் கொஞ்சம், ஏன்னா உங்களுக்கு வந்து நாலாம் இடத்துல எட்டாம் அதிபதி உட்கார்றதுனால மனசை கொஞ்சம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு சுரண்டிக்கிட்டே இருக்கும். யோசனைகளை நிறைய வர வச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு மன நிம்மதி அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு இருபதாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா இதோடைய சிந்தனைகளே அதிகமா செயல்படுத்திக்கிட்டே இருக்கும். இதுவே பாருங்க, உங்களுக்கு சனி வக்கரம் நிவர்த்தி ஆனதுனால கொஞ்சம் வலி குறைவா இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இதை சார்ந்த யோசனைகள் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். என்ன பண்ணலாம் என்ன செய்யலாம் அப்படிங்கிற யோசனைகள் இருந்துகிட்டே இருக்கும். இப்ப கன்னிராசிக்காரங்களுக்கு முழுக்க முழுக்க இந்த மாதம் தொழில் உண்டு, வருமானம் உண்டு, வேலை வாய்ப்புகளும் உண்டு. ஒரு இடமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போறார். உடம்புல இருந்து வந்த நோய் கிடைக்க, நோய் மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. சனி பார்க்கறதுனால அந்த நோய் காண்பிச்சு கொடுப்பார். சனி வந்து நம்ம தப்பா நட நினைச்சுக்கிறோம். கண்ட சனி எப்படின்னா அது ஏன் அப்படி நடக்குது, அந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய கெட்டதை விளக்குவார். இப்போ உடம்புல ஏதாவது நோய் இருக்குது அப்படின்னா அந்த நோயை விளக்குவார். ஸோ அதனால நம்ம தைரியமாக சனி பகவான் நமக்கு கண்ட சனியாக நடக்குது, நமக்கு சில விஷயங்கள் புரியப்படுத்துறதுக்காக வந்திருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் பொறுமையா ஒரு விஷயத்தை யோசிச்சு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையினுடைய தத்துவத்தையும் நீங்க ஏன் வாழ்றீங்க, என்ன காரணம் அப்படிங்கிறத சனி பகவான் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்துட்டு தான் போவார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்கள் இல்லை. எல்லாமே உங்க ஜாதக ரீதியா, தசாபுத்திகள் ரீதியா, கிரகங்கள் ரீதியா கூட நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.